அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டான சாபுதானா வடை, ஜவ்வரிசி வடையும் ஜவ்வரிசி அடையும் பார்க்கலாம். இது நாங்கள் எப்போ ஷீரடிக்கு போகும்போதும், மகாராஷ்டிரன் டிஷ் இது, எப்போ ஷீரடிக்கு போகும்போதும் நாங்கள் வந்து டெஃபினட்டாக ஒரு ஹோட்டலில் இது கா சாப்பிட்டுட்டு தான் வருவோம். சாபுதானா வடை இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு சின்னதாக எடுத்து வேக வச்சு இந்த கேரட் துருவியில் துருவுறேன். இந்த கேரட் துருவி வந்து கரை படிஞ்சிருக்கு. இது வந்து பசுமஞ்சள் டெய்லி நான் வந்து துருவி சாப்பிடுவேன் இதில். அதனால் அந்த பசுமஞ்சளோட கரை தான், வேற ஒன்றும் இல்லை. கேரட் இதில் கேரட் துருவரில் உருளைக்கிழங்கு துருவி தனியாக வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி மூணு மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு நல்லா பொல பொலன்னு ஊறி வந்திருக்கும். அதை வந்து ஒரு கப்பில் சேர்த்திருக்கேன். அது கூடவே உருளைக்கிழங்கு நல்லா பொடுசாக நறுக்கின, கட்லெட்கெல்லாம் நறுக்குவோம்ல அந்த மாதிரி நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று, இஞ்சி ஒரு அரை துண்டு அளவுக்கு, அரை இன்ச்சு அளவுக்கு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கிட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்க்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது வாஷ் பண்ணிவிட்டு முக்கால் டீஸ்பூனுக்கு உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா பிசைகிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தேன் அந்த உருளைக்கிழங்கும் வெங்காயமும் அப்புறம் எல்லாமே சேர்த்திட்டேன். பிசைஞ்சு பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே சேர்த்தியே பிசைஞ்சிட்டேன். இஞ்சி இஞ்சி நல்லா நைஸாக தட்டி வச்சுக்கணும், இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா சூப்பரான டிஷ் இது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் நம்ம வடையாக செய்யும்போது. அதே அடையாக நம்ம வந்து தட்டி எடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும் அடை சாப்பிட்டா. வடையாக இருந்தால் அது நல்லா ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இப்போது ஒரு அரை கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை மாவு சேர்த்திருக்கேன். சின்ன கப்பில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதே அளவுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவு இதோட சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக தான் இந்த எண்ணெய். இது மாதிரி போட்டுட்டு நல்லா தளர பிசைஞ்சிக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவுமே தேவையில்லை.
இது அப்படியே பிசைஞ்சு தளர எடுத்து வச்சுக்கணும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இந்த பேனில், இந்த மாதிரி பேன் நான் எடுத்திருக்கேன், ஊத்தப்பம், மினி ஊத்தப்பம் பேன். நீங்கள் இல்லைன்னா நார்மலாக நம்ம நான்ஸ்டிக் பேனோ இரும்பு தவாவோ எதில் வேணால் வச்சுக்கலாம். அந்த இதில் கொஞ்சம் குழி, ஒவ்வொரு குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய், ஒரு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி கையிலேயே ஷேப்பாக தட்டிட்டு, ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தட்டிட்டு இதை வந்து நான் அப்படியே இதில் சேர்த்திடுறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் மொறு மொறுப்பாக எடுத்துக்கலாம். இதுதான் அடை, javarisi adai. இது மாதிரி போட்டுட்டு சுற்றி எண்ணெய் விட்டுட்டு, இதில் வந்து நமக்கு எண்ணெய் கம்மியாக செலவாகும். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ரெண்டு சாப்பிட்டா கூட நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து அடைக்காக நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு தொட்டுக்க கூட நம்ம எதுவுமே தேவையில்லை. நல்லா உப்பு காரம் எல்லாமே இதுலேயே இருக்கிற சீரக வாசத்தோட நல்ல மணமாக இருக்கும். இதை இப்படியே நம்ம எடுத்ததுனால எடுக்கிறதுனால கூடவே நமக்கு ஏதாவது தொட்டுக்க வேணும், சட்னி வேணும் அப்படியெல்லாம் கூட அவசியம் இல்லை. சும்மா கூட சாப்பிட்லாம், இல்லை சட்னியோடையும் சாப்பிட்லாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி போடணும். இதே மாதிரி மூடி வச்சுடுங்க. கொஞ்சம் மூடி வச்சுட்டு வெந்தால் உள்ளே நல்லா வெந்துடும். ஜவ்வரிசிக்குன்னு தனியாக நம்ம வேக வைக்க வேண்டியதில்லை. இந்த வெங்காயமெல்லாம் வெந்தாலே ஜவ்வரிசியும் கூடவே கரெக்டாக வெந்துடும். கொஞ்சம் மொறு மொறுப்பாக ஆனதும் திருப்பி போட்டுக்கலாம். ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. நல்லா சூப்பரான ஜவ்வரிசி அடை செஞ்சிட்டோம். இப்போ வடை அதே பேட்டர் தான், அதே மாவில் வடையாக பொரித்து எடுக்கிறேன். எண்ணெய் வச்சுருக்கேன். அதே மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிட்டு ஒரு சின்ன இந்த வடை மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்ம மசால் வடையை விட கொஞ்சம் லேசாக இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் மொறு மொறுப்பாக வரும். அங்கே ஹோட்டலில் ஷீரடியில் கொடுக்கறது இப்படி தான் கொடுப்பாங்க. கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும் நம்ம நார்மல் மசால் வடையை விட. அதனால் அதே மாதிரி போட்டேன். இந்த சாபுதானா வடை நீங்கள் யார் யார் வந்து ஷீரடிக்கு போயிருக்கீங்களோ அவங்க டேஸ்ட் பண்ணியிருந்தாலும் இருக்கலாம். அந்த டேஸ்ட் அப்படியே இருந்துச்சு, டிப்பிக்கலாக சூப்பரான டேஸ்ட்டு. நிறைய இன்க்ரீடியன்ட்ஸும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் தான் எல்லாமே. ஜவ்வரிசி வாங்கும்போது மட்டும் மாவு ஜவ்வரிசி கேட்டு வாங்கிக்கோங்க. பாயாசத்துக்குன்னா நம்ம நைலான் ஜவ்வரிசி வாங்குவோம்ல, இது வந்து மாவு ஜவ்வரிசி. அவ்வளோ, அது ஒன்று தான் வித்தியாசம். வேறு எல்லாமே நம்ம வீட்டில் தான் இருக்கிற திங்ஸே தான். அடுப்பு கொஞ்சம் மிதமாக எரியட்டும். மெதுவாக அப்படியே வெந்து நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். நல்லா உள்ளே வெந்து சூப்பராக இருக்கும். உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிஷ்ஷு, ரொம்ப ஈஸியும் கூட.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி வடையும் ஜவ்வரிசி அடையும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen. ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க. Thank you.